السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وقد قال الله سبحانه وتعالى في محكمه التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم والكتاب المبين. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. فيها يفرق كل أمر حكيم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல ஹக்கு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமா. ஸலவாத்தும் சலாமும் சர்வலோகங்களுக்கெல்லாம் செய்யதாக பேரருளாக அல்லாஹுவினால் அனுப்பி வைக்கப்பட்ட அண்ணல் நபி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சகோதரர்களான சகல நபிமார்கள், ரசூல்மார்கள் மற்றும் அவர்களுடைய பரிசுத்தமான மனைவி மக்கள், தூய்மையான தோழர்கள், தாபிஊன்கள், தபோ தாபியன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பினுக்கினியவர்களே, சிறப்பான சங்கையான ஷாபான் மாதத்தின் 15ஆம் இரவாகிய பராஅத்துடைய இரவு பற்றி சில செய்திகளை சொல்லலாம் என்று இங்கு நாம் உங்களோடு கலந்து கொண்டிருக்கின்றோம். பராஅத் என்று சொல்லப்படுகின்ற ஷாபான் மாதத்தின் 15ஆம் இரவு நெருங்குகின்ற காலப்பகுதிகளில் ஓதி காண்பிக்கப்படுகிற இறைவசனம் சூரத்துத் துஹான், ஹாமீம் வல் கிதாபில் முபீன், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா இன்னா குன்னா முன்திரீன் ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம் என்கின்ற ஒரு சில வசனங்கள் வழமையாக ஓதி காண்பிக்கப்பட்டு விளக்கம் சொல்லப்படுவதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். இதில் ஹாமீம், இந்த ஹாமீம் என்கின்ற இந்த வசனத்திற்கு அராயிசுல் பக்லி என்ற கிரந்தத்தில் வந்திருப்பதாக தப்சீர் ரூஹுல் பயானில் இவ்வாறு பதிவாகியிருக்கும். அல்ஹா அல் வஹ்யுல் ஹாஸ்ஸு இலா சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல் மீமு முஹம்மதுன் அலைஹிஸ்ஸலாம் வதாலிக மா கான பிலா வாசிதா. ஹாமீம் என்பதற்கு கருத்து சொல்லுகின்ற பொழுது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது வஅவ்ஹா இலா அப்திஹி மா அவ்ஹா என்கின்ற வசனத்தின் அடிப்படையில் அல்லாஹு தஆலா எதையெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டானோ அவை அனைத்தையும் மூன்றாம் தரப்பின் தொடர்பு இல்லாமல் நேரடியாக பிலா வாசிதா, எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் நேரடி சந்திப்பின் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கின வஹியைத்தான் இந்த ஹாமீம் என்கின்ற வசனம் சொல்லுவதாக இந்த நூலாசிரியர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடாக வெளிப்படுகின்ற சொல் செயல் அங்கீகாரம் அனைத்தும் அது இறைவனால் ஒன்றில் நேரடியாக அறிவிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும், அல்லது கனவின் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கும், அல்லது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாயிலாக வஹீயின் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கும். அதே போன்று வல் கிதாபில் முபீன், சகல வஸ்துக்களையும் தெளிவுபடுத்தி வைக்கும் இந்த வேதத்தின் மீது சத்தியம் இட்டு அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா, நிச்சயமாக நாம் அதனை, அந்த வேதத்தினை லைலத்தின் முபாரக்கா, அருள் நிறைந்த இரவிலே இறக்கி வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். எனவே அருள் நிறைந்த இரவு என்று ஒன்று இருக்குகிறது, அருள் நிறைந்த பகல் என்று இருக்கிறது, அருள் நிறைந்த மாதம் இருக்கிறது, அருள் நிறைந்த நேரம் இருக்கிறது, இடம் இருக்கிறது, மனிதர்கள் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் நாங்களும் நம்முடைய வாழ்நாளில் செய்ய போகின்ற நல்லவைகளை, நல்ல கர்மங்களை முபாரக்கான அருள் பெற்ற அருள் நிறைந்த நாளில், அருள் நிறைந்த நேரத்தில், அருள் நிறைந்த இடத்தின் மூலமாக, அருள் நிறைந்த மனிதர்கள் வாயிலாக நாங்கள் அந்த வேலையை செய்து கொள்ள முற்பட வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் இந்த வசனத்தின் மூலமாக நாங்கள் அறிய முடிகிறது. தொடர்ச்சியாக ஃபீஹா இஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம், அந்த இரவில் உறுதி செய்யப்பட்ட சகல காரியங்களும் பிரித்து கொடுக்கப்படுகிறது. இந்த யுஃப்ரகு என்கின்ற வாக்கியத்தை யுஃபர்ரகு என்றும் ஓதக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அந்த வகையில் தான் பிரித்து கொடுக்கப்படுகிறது என்று விளக்கம் அளிக்கப்படுகிறது.
இந்த அம்ருன் ஹக்கீம், எல்லா விடயங்களும் சகல காரியங்களும் என்று சொல்கின்ற அந்த வசனத்திற்கு, அந்த செய்திக்கு தப்சீர்களில் தப்சீர் ரூஹுல் பயான், சஃபோத்து தஃபாசீர், தப்சீர் அல் மல்ஹரி, தப்சீர் தபரி, குர்துபி, இப்னு கசீர், தப்சீர் இப்னு அபி ஹாத்திம் போன்ற விரிவுரையாளர்கள் குல்லு அம்ரின் என்றால் அம்ருத்துன்யா மினசனத்தி இலசனா, ஒரு வருஷத்தில் இருந்து மறு வருஷம் வரைக்கும் உண்டான, ஒரு வருஷத்தில் இருந்து மறு வருஷம் வருவதற்கு வரையிலான காலப்பகுதிக்குள், ஒரு வருட காலப்பகுதிக்குள் என்னென்ன நல்லவை தீயவை நிகழ வேண்டுமோ, மின் ஹைரின் வ ஷர்ரின், எல்லா நலவான விடயங்களும் எல்லா தீமையான விடயங்களும் எல்லா தீமையான நலவான காரியங்களும் அந்த இரவில் உரியவர்களுக்கு பிரித்து கொடுக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். எனவே இந்த உலகத்தில் எதுவெல்லாம் நிகழ வேண்டுமோ அது நலவாக இருக்கலாம் அல்லது கெடுதியாக இருக்கலாம், அவை அனைத்தும் ஓர் இரவில் உரிய மலக்குமார்களிடம் பிரித்து ஒப்படைக்கப்படுகிறது என்ற செய்தியை இந்த திருவசனம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த வசனத்தில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம்தான், அந்த இரவு எது? லைலத்தின் முபாரக்கா, ஃபி லைலத்தின் முபாரக்கா என்ற அந்த அருள் நிறைந்த இரவிலே அந்த குர்ஆனை இறக்கியதாக சொல்லப்படுகின்ற, அதே போன்று எந்த இரவிலே சகல விஷயங்களுடைய தீர்ப்புகளும் ஒப்படைக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறதோ அந்த இரவு எது என்பதை பற்றி குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் தப்சீர் ஆசிரியர்கள் விளக்குகின்ற பொழுது இரண்டு விதமான கருத்துக்களை பதிவு செய்வார்கள். தப்சீர் ஜலாலைன், தப்சீர் ஹாஷியா அஸ்ஸாவி, அல் ஃபுதூஹாத் இலாஹியா, ரூஹுல் பயான், தப்சீர் தபரி, தப்சீர் கஷாஃப், இன்னும் பல தப்சீர் ஆசிரியர்கள் எல்லாம் அந்த இரண்டு கருத்துக்களையும் பதிவு செய்வார்கள். ஒன்று லைலத்துல் கத்ர், ரமலான் மாதத்தினுடைய லைலத்துல் கத்ருடைய இரவு, மற்றொன்று ஷாபான் மாதத்தினுடைய 15வது லைலத்துன் நுஸ்ஃபி மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு என்று இந்த இரண்டு இரவுகளையும் தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிட்டு காண்பிப்பார்கள். மேற்சொன்ன தப்சீர்கள் அதுபோன்று இன்னும் பல தப்சீர்களில் தப்சீருடைய குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் அந்த ஒரு வருஷத்துக்கு தேவையான அத்துணை அம்சங்களும் பிரித்து கொடுக்கப்படுகின்ற அந்த இரவு என்பது ஒன்று ரமலான் மாதத்தினுடைய லைலத்துல் கத்ருடைய இரவு என்று ஒரு கருத்து நிலவுகிறது. மற்றொரு கருத்து ஷாபானுடைய நாம் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்ற இந்த ஷாபானுடைய 15வது இரவு என்று சொல்லுகின்ற பராஆ, லைலத்துல் பராஆ என்ற இரவில் சார்ந்தது, அது அங்கே அந்த விஷயங்களுக்கு உட்படுத்தப்படுகிறது என்ற தகவல்களை பதிவு செய்திருப்பார்கள்.
இரண்டு செய்திகளும் தப்சீர் ஆசிரியர்கள் பதிவிட்டிருப்பார்கள். எதற்காக இப்படி இரண்டு செய்திகள், இரண்டு தகவல்கள் சொல்லப்பட வேண்டும்? இந்த லைலத்துல் கத்ர் என்கின்ற செய்தியை இப்னு அப்பாஸ், சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுவார்கள். லைலத்துன் நிஸ்பி மின் ஷஅபான் என்ற செய்தியை இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மற்றும் உண்டான ஒரு சாராரும் சொல்லுவார்கள். இந்த இவ்வாறு இரண்டு விதமான கருத்துக்கள் ஏன் இங்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்று பார்க்குகின்ற பொழுது, எந்த அடிப்படையில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லைலத்துல் கத்ர் என்று சொன்னார்கள், எதை கருத்தில் கொண்டு, எதை கவனத்தில் கொண்டு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிஸ்பு ஷஅபான், ஷஅபான் மாதத்துடைய 15ஆம் இரவு என்று சொல்லுவார்கள் என்று பார்க்குகின்ற பொழுது, அதற்கும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு செய்தி ஆதாரமாக இருக்கிறது. இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஷாபான் மாதத்துடைய 15வது இரவில் தான் உலகத்தில் நிகழ வேண்டிய எல்லா அம்சங்களுடைய தீர்ப்புகளும் வழங்கப்படுகிறது என்று சொல்லுகின்ற அந்த செய்திக்கு கூட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களுடைய தகவல் தான் ஆதாரமாக இருப்பதை நாங்கள் காண முடிகிறது. அதாவது அந்த செய்தி அல் ஃபுத்துஹாத்துல் இலாஹியா, அத் தஃப்சீர் அல் மல்ஹரி, தஃப்சீர் அல் குர்துபி மற்றும் ஹாஷி அஸ்ஸாவி, தஃப்சீர் ரூஹுல் பயான், அல் ஜாமி லி அஹ்காமில் குர்ஆன் லில் இமாம் குர்துபி, தஃப்சீர் கஷாப் போன்ற தஃப்சீர் ஆசிரியர்கள் காரணம் பற்றி இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஏன் நிஸ்பு ஷஅபான் என்று சொன்னார்கள் என்பதற்கு அவர்கள் ஒரு அந்த செய்தியை பார்க்கின்ற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நிஸ்பு ஷஅபானுடைய இரவில் தான் அல்லாஹு தஆலா தீர்ப்புகளை முடிவு செய்கிறான். இன்னல்லாஹ யக்தில் அக்லியத ஃபீ லைலத்தின் நிஸ்பி ஷஅபான், ஷஅபானுடைய இரவில் தான் தீர்ப்புகள் தீர்ப்பளிக்கப்படுகிறது. அவ்வாறு தீர்ப்பளிக்கப்படுகின்ற அந்த செய்திகள், அந்த ஏடுகள் அந்ததுக்குரிய மலக்குமார்களிடம் லைலத்துல் கத்ருடைய இரவில் ஒப்படைக்கப்படுகிறது என்று சொல்லுவார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. இதனால் தான் ஹாசியத்து சாவி, ரூஹுல் பயான், தப்சீர் குர்துபி, தப்சீர் கஷா போன்ற நூலாசிரியர்கள் சொல்லுவார்கள், லௌஹுல் மஹ்ஃபூலில் இருந்து அங்கு லௌஹுல் மஹ்ஃபூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற தகவல்கள், ஒரு வருஷத்துக்கு தேவையான தகவல்களை திரட்டுகின்ற, திருப்பி எழுதுகிற மலக்குமார்களுடைய அந்த பணியுடைய துவக்கம் லைலத்துன் நிஸ்பி மின் ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய 15வது இரவில் அமரர்களுடைய அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூலை பார்த்து எழுதுகிற அந்த பணி துவங்குகிறது. அந்த பணி முடிவடைகிற இரவாக வயகஉல் ஃபராகு ஃபீ லைலத்தில் கத்ரி, ரமலான் மாதத்துடைய லைலத்துல் கத்ருடைய இரவில் அவர்களுடைய அந்த பணி முடிவடைகிறது என்று சொல்லுவார்கள். இவ்வாறு இப்படி பார்க்குகின்ற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் ஃபிஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம், ஒரு வருஷத்துக்கு தேவையான சகல விஷயங்களும் ஒரு இரவில், லைலத்தின் முபாரக்கா, ஒரு இரவில் தீர்ப்பளிக்கப்படுகிறது, பிரித்து வகுத்து கொடுக்கப்படுகிறது என்பதற்கு அது எந்த மாதம் என்று சொல்கின்ற பொழுது ரமலான் மாதம் குர்ஆனுடைய ஆதாரத்தின் அடிப்படையில், அது லைலத்துல் கத்ர் அதுவும் குர்ஆனுடைய ஆதாரத்தின் அடிப்படையில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுவதனுடைய நோக்கம் ஒன்று. அதே வசனத்தை ஃபிஹா யுஃபர்ரகு அல்லது யுஃப்ரகு குல் அம்ரின் ஹக்கீம் என்கின்ற வசனத்துக்கு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லுகின்ற விளக்கம் வேறு. அது என்ன என்பதைத்தான் மேலே சொன்ன இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தி சொல்லித் தருகிறது. அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லைலத்துல் முபாரகா ஃபி லைலத்தின் முபாரகா, அது ரமலான் மாதம், அது லைலத்துல் கத்ருடைய இரவு என்று சொல்வது அந்த செய்தியினுடைய ஆரம்பம், அந்த நிகழ்வினுடைய ஆரம்பம், அந்த நிகழ்வினுடைய முடிவு. அது அவர்கள் அந்த எந்தெந்த நிகழ்வுகள் எந்தெந்த அமரர்களுக்கு கொடுக்கப்பட வேணுமோ அவை பூர்த்தியாக்கப்படுகின்ற இரவாக லைலத்துல் கத்ருடைய இரவும், அந்த துவக்கமாக அந்த விடயங்களை எழுதுகின்ற துவக்க இரவாக ஷாபான் மாதத்துடைய நிஸ்பு ஷாபான் என்று சொல்லுகின்ற ஷாபான் மாதத்துடைய 15வது இரவு ஆகிய நாம் அழைக்குகின்ற லைலத்துல் பராஆ. இந்த லைலத்துல் பராஆ என்கின்ற பெயர் கூட தப்சீர் ஆசிரியர்களுடைய கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் மேற்சொன்ன தப்சீர் பல தப்சீர்களில் லைலத்துல் பராஆ நிஸ்பு ஷாபான் என்கின்ற அந்த இரவுக்கு லைலத்துல் பராஆ என்கின்ற பெயரும் உண்டு என்ற விஷயங்களை அறிஞர்கள் சொல்லுவார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை இஸ்லாமிய தோழர்களே, ஒரு வருஷத்துக்கு தேவையான அத்துணை அம்சங்களும் ஒரு இரவில் நிகழ்கிறது, அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ரமலான் மாதத்தில் நிகழ்கிறதா என்றால் ரமலானுடைய மாதத்தில் அந்த நிகழ்வு முடிகிறது, முற்றுப்பெறுகிறது. ரமலான் மாதத்துடைய இரவில் ரமலான் மாதம் லைலத்துல் கத்ருடைய இரவில் அந்த தகவல்கள் அனைத்தும் உரியவர்களிடம் சென்றடைகிறது, உரிய மலக்குமார்களிடம் சென்றடைகிறது. ஆனால் அதனுடைய துவக்கமாக அதனுடைய ஆரம்பமாக இருப்பது என்பது ஷாபான் மாதத்துடைய 15ஆம் இரவாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு இரவுகளும் முக்கியமான இரவுகள், இரண்டு இரவுகளும் முக்கியமான இரவுகள், இரண்டு இரவுகளும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவைகள், இரண்டு இரவுகளும் சிறப்பிக்கப்பட வேண்டியவைகள், அமல்களால் அலங்கரிக்கப்பட வேண்டிய என்பதனால் தான் அறிஞர்கள், எம்முடைய இமாம்கள், எம்முடைய பெருமக்கள் ஷாபான் மாதத்துடைய நிஸ்பு ஷாபான் என்று சொல்லுகின்ற அந்த பராஅத்துல் லைலத்துல் பரா என்று சொல்கின்ற அந்த இரவையும் ஹயாத்தாக்குவார்கள் அமல்களால். அதே போன்று ரமலான் மாதத்துடைய லைலத்துல் கத்ர் என்கின்ற அந்த இரவையும் ஹயாத்தாக்குவார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரண்டு இரவுகளும் சிறப்பானவைகள், இந்த இரண்டு இரவுகளும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவைகள்.
ஷாபான் மாதத்திலும் இறைவனிடத்தில் நாம் பிரார்த்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதே போன்றோ லைலத்துல் கத்ருடைய இரவிலும் நாம் இறைவனிடத்தில் பிரார்த்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே அந்த இரண்டு இரவுகளையும் நாங்கள் முடிந்த அளவு தர்மங்களால், திக்ருகளால், ஸலவாத்துக்களால், குர்ஆன் ஓதுவதனால் விஷயங்களின் மூலமாக சிறப்பித்து இரண்டு இரவுகளுடைய நன்மையையும் நாம் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ளுகின்ற பாக்கியம் பெற்ற அடியார்களாக வல்லவன் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.